போன மாமன்ற கூட்டத்தில் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் நன்றி கூறி தான் நான் ஆரம்பித்தேன். என்னோட கருத்துல நான் வந்து தெளிவாக இருக்கேன். என்னுடைய விளக்க கடிதத்திலையும் நான் வந்து அதை முறையாக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போவும் நான் சொல்கிறேன், இது எந்த ஒரு தனி மனித தாக்குதல் கிடையவே கிடையாது. அறுபத்தி மூன்றாவது வார்டு பொறுத்த மட்டுக்கும் செய்யப்பட்ட பணிகள் எல்லாருக்கும் நடக்கப்பட்ட பணிகள் தான் திருப்பியும் நடந்தது. கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக தான் எந்த ஒரு தனிநபரையோ அல்லது மேயர் அவர்களையோ இல்லது யாரையுமே காயப்படுத்தணுன்றது கிடையாது. இது முறையாக நான் ரொம்ப யோசிச்சு தான் செஞ்சேன். யாருக்கும் நான் என்ன செய்ய போறேன்றது கூட தெரியாது. அந்த மாதிரி சொன்னா நீங்க சொல்றது வந்து பிளான் பண்ணி பண்ணிருக்கலாம் அப்படின்றத நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி எந்த இதுவும் பண்ணாத பட்சத்துல நீங்க வந்து திருப்பி வந்து வருத்தம் தெரிவிங்க அப்படின்றது வந்து முறை வந்து கத்துக்கோங்கன்னு சொல்லலாமே தவிர இதுல வருத்தம் தெரிவிங்கன்னு சொல்றது வந்து எனக்கு வந்து ஏற்புடையதா இல்ல. வருத்தம் அப்படின்றது வந்து இனி வரக்கூடிய காலங்களை இன்னும் வந்து தெளிவா எடுத்துட்டு போங்கன்னு கூட நீங்க சொல்லலாமே தவிர இதுல வந்து எனக்கு எப்படி சொல்றது தெரியல.
இல்லை இல்லைம்மா,
இது வந்து யாரையும் நான் காயப்படுத்தல. நான் வந்து அப்படி நான் சொல்லும் பொழுது என்னுடைய இல்ல நான் ஒரே என்னுடைய மாநகர செயலாளர் அண்ணன் சொல்றதை நான் அப்படியே வழிமொழிகிறேன்.
நான் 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 சொல்கிறேன்.
நன்றி.
அப்படிலாம் கிடையாதும்மா. அம்மா, அவரு சொல்லுமா, மாமன்ற உறுப்பினர் வந்து அன்றைக்கு நடந்த காரியத்தை வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அப்படி சித்தரிக்கப்பட்ட காரணத்தினால் நான் அந்த வருத்தத்தை தெரிவித்து சொன்னாதாம்மா மாமன்றத்தை நீங்கள் கடைபிடிக்கணும்.
ஏங்க, நம்ம இவ்வளவு செஞ்சு பப்ளிக்ல வந்து நமக்குள்ள வந்து பிரச்சனையை வந்து வெளியில உடனே மீடியால வந்து பெருசா போடுறாங்க.
நீங்கள் எவ்வளோ காரியம் செஞ்சுட்டு ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை.
இது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. மீடியா.